வணக்கம். மீன்களின் ஒளி உணரும் திறன்கள். கடல் எப்போதுமே பேரிரைச்சலுடன் இருக்கின்றது. கடலுக்குள் இருக்கும் எரிமலைகள் வெடித்து சிதறுகின்றது. கடலுக்குள் நிலநடுக்கங்களும் ஏற்படுகின்றது. அப்போது ஏற்படும் சத்தம் கடலில் வாழும் மீன்களுக்கு கேட்குமா என்றால் கேட்கும் என்கிறது ஆராய்ச்சிகள். மீன்களுக்கு வெளிப்படையாக தெரியும் அளவுக்கு காதுகள் இல்லை என்றாலும் மீன்களுக்கு ஒலியை உணரும் அமைப்புகள் உள்ளது. அவை மீனின் தலைப்பகுதிக்குள் சிறு துளைகளோடு உட்புறமாக அமைந்துள்ளது. தண்ணீருக்குள் எழும் ஒலி அதிர்வுகளை இந்த சிறு துளைகளின் வழியாக மீன்களால் உணர முடிகின்றது. மேலும் மீன்களின் உடலில் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு சிறு சிறு துளைகளும் உள்ளது. இவற்றின் வழியாகவும் தண்ணீரில் ஏற்படும் ஒலி அதிர்வுகளை அவை உணர்கின்றது. குறிப்பாக வீடுகளில் தொட்டிகளில் வளர்க்கின்ற தங்க மீன்கள், அவற்றுக்கு இந்த உணரும் ஆற்றல் ரொம்பவே அதிகம் என்கின்றது ஆராய்ச்சிகள். சிறிய அல நீர் அதிர்வுகளை கூட இந்த மீன்கள் உடனே உணர்ந்து விடுகின்றது. இதன் மூலம் எதிரிகள் தண்ணீரில் இருப்பதை மீன்களால் அறிந்து கொள்ள முடிகின்றது. உண்மையில் மீன் தண்ணீருக்குள் இருப்பதை மனிதர்களால் அறிய முடியாது. ஆனால் கரையில் நாம் நடமாடுவதை மீன்கள் உடனே உணர்ந்து அங்கிருந்து தப்பித்து விடுகின்றது என்கிறது ஆராய்ச்சிகள். நன்றி.